ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் அரக்கோணம் தொகுதி பாமக வேட்பாளரான வழக்கறிஞர் பாலு தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். வாலாஜாபேட்டையில் உள்ள பிரபல பெரிய மசூதியில் வெள்ளிக்கிழமையொட்டி சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் தொழுகை முடிந்து வெளியே வந்த இஸ்லாமியர்களிடம் பாமக வேட்பாளர் பாலு வாக்கு சேகரித்த நிலையில் அவருக்கு அங்கிருந்த இஸ்லாமியர்கள் சிறப்பு வரவேற்பளித்தனர். இஸ்லாமியர்களின் தொப்பியை தலையில் அணிந்து கொண்ட பாலு இஸ்லாமியர்களின் புனித நூலான குரான் நூலின் அதிகாரங்களை துண்டு பிரசுரங்களில் அச்சிட்டு வழங்கி பிரச்சாரம் செய்தார்.
மதுவும் சூதும் சைத்தானுடைய அருவருக்கத்தக்க செயல் அப்படின்னு சொல்லுது பாய். அது எந்த இடத்துல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு பிறகு நபிகள் நாயகம் யார் சபிக்கப்பட்டவர்கள்னு சொல்றாரு. மது தயாரிக்கிறவர், மது தயாரிக்க போடுறவர், மது விற்ற பணத்தில் உணவு உண்பவர், மதுவை விற்பவர், மது வாங்கி சாப்பிடுவர், இதெல்லாம் அருவருக்கத்தக்க செயல்னு சொல்றாரு. இப்ப என்ன எதிர்த்து போட்டியிருக்கிற வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் மது ஆலையோட முதலாளியா இருக்கார். நான் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி இருபது மதுபான கடையை மூடிட்டேன். தொடர்ந்து மது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.